உங்களுடைய ரெகுலர் ரொட்டீன் என்ன இந்த கோடை விடுமுறையில்?
எயிட் தேர்ட்டிக்கு தான் ஸ்கூலு. ஆனால் செவன் தேர்ட்டிக்கு செவன் தேர்ட்டிக்கு வேன் பிடிக்கணும்.
ஆ ஆ
அதுக்கு ஃபைவ் சிக்ஸ் ஓ கிளாக் எழுப்பும் போது அப்படியே கண்ணுலாம் சொக்கும், தூங்கணும்னு தோணும்.
ஆ
கரெக்டாக எந்திரி எந்திரி எந்திரி, ஸ்கூல் வேன் வந்துடும், ஸ்கூல் வந்துடும், என்னால் விட முடியாது, என்னால் விட முடியாதுன்னு சொல்லுவாங்க சார். இப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக இப்போ லீவ் விட்டதுனால எப்படியும் ஒரு டென் டென் தேர்ட்டி வரைக்கும் தூங்குறது தான் வந்து என்னோட ரொட்டீன் சார்.
ஓகே, இப்போ ரொட்டீனில் டென் தேர்ட்டி வரைக்கும் தூங்குறது உங்கள் ரொட்டீன்.
ஆமாம்,
அஞ்சு மணி டார்ச்சர் முடிஞ்சிருச்சு, பத்து மணிக்கு மணி அடித்தா எந்திரிப்போம்.
ஆ ஆமாம்.
ஓகே,
அது மார்னிங் ரொட்டீன்லாம் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு மொபைல் பார்க்குறது. மொபைல் ஆமாம், போர் அடிச்சிடும் ஃபோன் பார்த்து பார்த்து.
மொபைல் பார்க்குறது. ஓகே,
வீடை வந்து கே கேவலப்படுத்திடணும் எப்படியாச்சும், நம்மளால முடிஞ்ச ஒரு அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப் எடுத்து கீழே போட்டுடணும். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு.
உங்கள் அம்மா யாரும்மா? நீங்கள் தானாம்மா? ஆமாம்மா. என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் சென்னை ஹை ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் சார். நான் ஆ Chennai high school.
சென்னை ஹை ஸ்கூல் ஒர்க் பண்ணுறீங்க, டீச்சராக இருக்கீங்க.
Ah yes sir. Padikuppam.
டீச்சரோட குழந்தை அது.
Yes sir.
ரொம்ப சந்தோஷம்.
அவளுக்கும் வேனு, எனக்கும் ஸ்கூ பஸ்ஸுங்கனால அவளை சீக்கிரம் அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்ருவேன் சார். சனிக்கிழமை மட்டும் அவளுக்கு லீவுனா எந்திரிக்கவே மாட்டா. கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோ ட்ரெஸ்ஸும் எடுத்து கீழே போட்டு வச்சிருவா. சின்ன வயசுல அவளுக்கு பேர் என்ன தெரியுமா சார்? வெலமெடுத்த வீராயின்னு பேரு.
என்ன பேரு?
வெலமெடுத்த வீராயி. அதாவது அதிகமான கோபம் வரும் சார்.
வெலமெடுத்த வீராயி. அது ஏன் ட்ரெஸ் எடுத்து போடுறதுல உங்க கோவம்?
இல்லை சார், அதில் மட்டும் தான் கோவத்தை காட்ட முடியும். அண்ணன் கிட்ட போனால் அண்ணன் மண்டையில கொட்டி உட்கார வச்சிரும் ஓரமா.
ம்
அப்பா வீட்டில் இருக்க மாட்டாங்க, வேலைக்கு போயிடுவாங்க.
ம்
அம்மாவும் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. யார் மேலே கோவத்தை காட்டுறது? துணி இருக்கும், துணியை போட்டு அடிப்பேன். சம்டைம்ஸ் தலகாணி இருக்கும், அதை பிடிச்சி அடிச்சிட்டு இருப்பேன்.
ஓ, யாரு கோவத்தை காட்ட மாட்டாங்களோ அவங்க கிட்ட கோவத்தை காட்டுறது. ம் அடுத்து தம்பிகிட்ட குடுறா. அவனை பார்த்தாலே எனக்கு பொறாமையா இருக்கு. தம்பி, என்னடா உன் ஹேர் ஸ்டைல் பயங்கரமா இருக்கடா தம்பி.
Thank you. நான் இது சின்ன வயசுலேருந்தே வளர்த்து வளர்த்து வச்சுருக்கேன்.
ஆ,
நான்
சின்ன வயசுலேருந்தே வளர்த்துட்டு இருக்கியா?
நேச்சுரலாக வளருது ஆக்சுவலி.
நேச்சுரலாக எல்லா முடியும் நேச்சுரலாக தான்டா வளரும். உனக்கு மட்டும் எப்படிடா அவ்வளோ முடியா இருக்கேடா?
இல்லை, இதுக்கு நான்
ஓகே, உன்னோட ரொட்டீன் சொல்லு.
அதுவா என்றைக்குமே சம்மர் ஹாலிடேஸ்னால் நான் காலையில் எழுந்திரிக்கிறது பத்து மணி.
ம்
வீட்டில் உக்காந்துருப்பேன், என் பிரதரோட சண்டை போட்டுட்டு இருப்பேன் ஃபோனுக்காக, TV பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ ஆ ம் ம்
அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆனால் தான் நான் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போவேன். அதுக்கப்புறம் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தூங்கிடுவேன்.
பன்னெண்டு ஒரு மணிக்கு நைட்டு தூங்குவீங்க?
ஆமாம்.
அது நடுராத்திரிடா.